தனக்கு வாய்ப்பு கொடுக்க மறுத்த இசையமைப்பாளரை கதிரி அள வைத்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட வரிகள் அது என்ன வரி அது எந்த படம் யார் அந்த இசையமைப்பாளர் எந்த சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துடைய வாழ்க்கையில் நடந்த ரொம்ப அதி அற்புதமான ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த வீடியோல நான் பதிவு பண்ண போகிறேன் சரி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரவர்கள் பட்டுக்கோட்டையிலேருந்து சென்னைக்கு பாடல் தினத்துக்காக வந்து ரெண்டு படங்கள் அப்போ எழுதியிருந்த சமயம் முதல் படம் படித்த பெண் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப காலதாமதம் ஆனதுனால இந்த படம் தோல்வியுற்ற ஒரு படமாக இருந்தது அதுக்கப்புறம் மகேஸ்வரின்னு ஒரு படத்துக்கு பாடம் எழுதினாரு அந்த படமும் சரியா போகலை அதனால அதுவும் ஒரு தோல்வி படம் எப்பவுமே இந்த சினிமாவில் ஒரு தோல்வி படத்துல ஒரு நல்ல கலைஞன் இருந்தாலும் அவங்களுக்கு சென்டிமெண்ட் இல்லை வேறு ஏதாவது பல்வேறு காரணங்கள்னால மற்ற வாய்ப்புகள் கிடைக்கிறதுல ஒரு காலத்தமர்ந்து நடந்துகிட்டே இருக்கும் அந்த மாதிரி பட்டுக்கோட்டைக்கு அப்ப வேற படங்கள் இல்லை படங்கள் இல்லாததுனால உண்மையை சொல்லணும்னா சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருந்திருக்காரு இந்த தான் பல கபடிகளுக்கு ஏறி இறங்கி ஒரு எனக்கு பாடல்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாரா அந்த மாதிரி போன இடத்துல ஒரு நல்ல நண்பர் அறிமுகமாகிறார் அந்த நண்பருடைய பேர் சுலைமான் அந்த சுலைமான் வந்து பட்டுக்கோட்டையை பத்தி கேள்விப்பட்டனே அவருடைய கவிதைகள் எல்லாம் படிச்சோன்னு ஆஹா இவ்வளவு பெரிய திறமசாலி இவருக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு அமையாம இருக்கே நம்மளால ஏதாவது ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுக்க முடிஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சரி கவிங்கிறே ஏதாவது நல்ல வாய்ப்பு இருந்து நானும் சொல்றேன் அந்த மாதிரி சொல்லிட்டு இவரும் தக்க சமயத்துக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு அப்போ சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸோட டி ஆர் சுந்தரம் கம்பெனியில இந்த சுலைமான் மேனேஜரா வேலை பார்த்துட்டு வந்திருக்கிறார் இந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல தமிழ் சினிமாவுடைய மொத்தம் அப்படின்னு சொல்லலாம் ஏபிஎம் மாதிரி ஒரு நாலஞ்சு மடங்கு இருக்கும் தமிழ் சினிமாவுடைய முதலாளி அப்படின்னு இந்த டி ஆர் சுந்தரத்தை தான் சொல்லுவாங்க அவ்வளவு தரமான படங்கள் பிரம்மாண்டமான படங்கள்ல தமிழ் சினிமாவையே கைக்குள்ள வச்சிருந்த ஒரு கம்பெனி இருக்கு அந்த கம்பெனில மேனேஜரா வேலை பார்க்கப்படுது அங்க ஒரு படம் பண்றாங்க படம் பேரு பாசவலை இந்த படத்துல எம் கே ராதா அவர்கள் ஹீரோவா நடிக்கிறாங்க இந்த படத்துக்கு பாடம் எழுத வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் சரி இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா எம் கே ராதா ஒரு மன்னர் இவருக்கு ஒரு தம்பி இருக்கான் இவன் ரொம்ப மோசமான ஒருத்தன் இந்த தம்பி ஒரு பொண்ணை அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு செவரேறி குதிச்சுட்டு அங்க மக்கள் கிட்ட மாட்டிக்கிறான் மக்கள் எல்லாம் வந்து மன்னர்கிட்ட உங்க தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க இந்த கம்ப்ளைண்ட பார்த்த மன்னர் நான் கூப்பிட்டு விசாரிக்கிறேன் அப்படின்னு தம்பியை கூப்பிட்டு விசாரணைக்கு உட்படுத்தும் போது தம்பி அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு இப்போ சொந்த தம்பியை நீங்க தான் தப்பிக்க ஓடிட்டீங்கன்னு மக்கள்லாம் இந்த மன்னர் மேல கோவப்படுறாங்க மன்னருக்கு உண்மையிலேயே இந்த மாதிரி தம்பிய தப்பிக்க விடணும் அப்படின்னு எந்த எண்ணமும் கிடையாது எவ்வளவு சொல்லி பாக்குறாரு மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க உடனே மன்னருக்கு கடுமையான கோபம் என்ன நீங்க நம்பல நான் இனிமேல் இந்த நாட்டுல மன்னரா இருக்க மாட்டேன் அப்படின்னு அவரு கோச்சுக்கிட்டு காட்டுக்கு போயிடுறாரு மொத்த குடும்பத்தோட காட்டுக்கு போன உடனே அங்க என்ன எப்படி பொழைக்கிறது அங்க பசிக்க இல்லையா அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது குழந்தைங்க இருக்குது குழந்தைங்க பசியால இருக்கும் பொழுது சரி நான் ஏதாவது கிழங்கு பழங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள போய் தேட போறாரு இங்க குடும்பம் தனியா இருக்குது மனைவி பிள்ளைகள்லாம் அங்க ஒரு காட்டு யானை வரும்போது மொத்த குடும்பமும் செதறி தப்பிக்கிறதுக்காக ஓடும்போது வழியை தவறி விட்டு வேற எங்கேயோ போயிடுறாங்க பழங்கள் ஏதாவது கிடைக்குமான்னு தேடி போன மண்ணை திரும்பி வந்து பார்த்தா இங்க குடும்பத்தை காணாம் குடும்பத்தை தேடி அலையும் பொழுது பயங்கரமான அவருக்கு தாகம் ஏற்படுது அங்க இருக்கிற ஒரு சின்ன குளத்துல போய் தண்ணியை குடிக்கிறாரு அந்த குளத்து தண்ணியில அங்க ஆடு முயற்சி தன்னவுன விஷத்தை கலந்து வச்சிருக்காங்க ஏன்னா அந்த பகுதியில நிறைய திருடர்கள் பயம் வந்துட்டே இருக்குது திருடங்க வருவாங்க ஆடெல்லாம் தூக்கிட்டு போயிருவாங்கனால அப்படி திருடனை வந்து புடிக்கணுங்கிறதுக்காக விஷங்கள் வச்சிடறாங்க இந்த தண்ணியை குடிச்ச உடனே அவர் மயக்கப்பட்டு வளர்ந்துடுறாரு அப்ப அந்த ஆடு மேய்க்கிறவங்களாம் பார்த்துட்டு ஐயோ ஒரு அப்பாவே இந்த தண்ணியை குடிச்சிட்டானே சொல்லிட்டு அவரை காப்பாத்துறாங்க காப்பாத்தினாலும் மண்ணிருக்கு தன்னுடைய பழைய நிகழ்வுகள் எல்லாம் மறந்துருச்சு தான் யாரு தன்னுடைய கடந்த காலம் என்ன ஒரு குடும்பம் இருக்கிறது மறந்துட்டு மாதிரி அங்க அவர் வந்து இருக்காரு அவர் மறந்துட்டாரு இப்படிப்பட்ட சூழல்ல தான் அந்த தம்பி ஒருத்தன் ஓடி போனா இல்லையா அந்த தம்பி திருந்தி வந்து இந்த மன்னர் தன்னுடைய அண்ணன் எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு காட்டுல வந்து அண்ணன் நான் தான் எல்லாத்துக்கும் காரணமாயிட்டேன் தயவு செஞ்சு நீங்க வாங்க வந்து நாட்டை ஆளுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது இவருக்கு அடையாளமே தெரில இப்போ இவரு வாழ்க்கையில ஒரு பெரிய விரக்தி நிலையில தன்னை யாருனே தெரியாம மறந்து போய் வாழ்க்கையோட ஒரு ஜென் மாதிரி ஒரு கழுகு பார்வையில இந்த வாழ்க்கையை பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு மனிதரா பார்த்து இந்த வாழ்க்கையோட அனுபவம்ல ஒரு பாடலா பாடுறாரு இந்த சூழ்நிலைக்கு ஒரு பாட்டு வேணும் படத்துக்கு இசையமை யார்னா எம் எஸ் எஸ்வநாதன் ராமமூர்த்தி குண்டனி இவங்களுக்கு சேலம் மாடர்ன் தேட்டர்ஸ்ல ஒரு பெரிய ரூம் புக் பண்ணி கம்போஸிங்ல உட்கார வச்சிருக்காங்க ரொம்ப சிக்கலான சூழல் இல்லையா அதுக்கு ஒரு அதி அற்புதமான டியூன் போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக மண்டே பிச்சு ஒரு டியூனை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த டியூனுக்கு எழுதுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னால அப்போ தமிழ் சினிமாவோட தலை சிறந்த கவிஞர்களாக இருந்த உடுமலை நாராயண கவியை கூப்பிட்றாங்க சில வரிகள் எழுதி பார்க்குறாங்க எம்எஸ் சுஸ்வநாதனுக்கு திருப்தியே வரல சரி வேற யாராவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சை ராமையதாசை கூப்பிடுறாங்க அவரு எழுதி கொடுத்தாரு இப்போ எம்எஸ்விக்கு எஸ் அதுலயும் திருப்தி இல்ல உடன்பாடு இல்ல வேற யாருக்கு போகலாம் அப்படின்னா மருதகாசியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க மருத எழுதி வாங்குறாங்க கொஞ்சம் கூட நானாலயே இது சரியா இல்லையே அப்படின்னு சொல்லி எம் அவருக்கு திருப்தியே வரல அப்போ ஹிட் படங்கள் எழுதி கொடுந்த வளர்ந்து கொண்டிருந்த கண்ணதாசன் ஐயாவை கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க அவருடைய எழுத்து இந்த வரிகள் வந்து இன்னும் திருப்தி இல்லை என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்த எம்எஸ் இவர்கள் அப்போ எழுதிட்டு இருந்த எல்லா கவிஞரையும் கூப்பிட்டு எழுதிட்டே இருக்கிறாரு ஒருத்தர் எழுதுறதும் இந்த பாட்டுக்கு சரியா இல்லை இந்த பாடலுடைய கம்போசிங் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கிறது இதை சுலைமான் அவர்கள் பார்க்கறாரு பார்த்த உடனே சென்னையில இருக்கிற பட்டுக்கோட்டை கல்யாண சுதந்திரத்துக்கு தகவலை தெரிவிக்கிறாரு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு நீ வந்து எழுதுனீங்கன்னா இதை நீ அசத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆனா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு சென்னையிலிருந்து சேலம் வர்றதுக்கு ட்ரெயின் டிக்கெட்டு கூட எடுக்கிறதுக்கு காசு இல்லையா உடனே பட்டுக்கோட்டை தன்னுடைய நண்பர்களான ஓ ஏ கே தேவர் ராமச்சந்திரன் இந்த ரெண்டு பேர்ட்டையும் சொல்லி ஒரு டிக்கெட்டுக்கு ஏற்பாடு பண்ணி அங்கேருந்து சேலத்துக்கு வர்றார் சேலத்துக்கு வந்தோன்னே இந்த சுலைமானே இந்த பாடருடைய சுச்சுவேஷன் அவருக்கு சொல்றாரு சொன்ன உடனே இவர் எடுத்து ஒரு பேப்பர் எடுத்து கட கட கடனு எழுதி கையில கொடுத்துட்டாரா அதை படிச்சு பார்த்த சுலைமானுக்கு நல்லா இருக்கேன் இதை கொண்டுமே மியூசிய கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரெண்டு பேரும் சேலம் மாற்றம் தெரிஞ்சு போயிருக்காங்க எம்எஸ்யூ அந்த அவர் இருந்த ரோமுக்கு வெளியில பட்டுக்கோட்டை கலெக்ச நிறுத்திட்டு உள்ள போயிட்டு ஐயா நீங்க வந்து நம்ம கொஞ்ச நாளா ஒரு பாடம் எழுதுறதுக்காக கவிஞர் இருந்து திருப்தியா இருந்த தேடிட்டே இருக்கோம்ல அந்த பாடலுக்கு ஒரு புது கவிஞர் ஒருத்தர் எழுதியிருக்காரு இதை நீங்க கொஞ்சம் படிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கொடுக்கும்பொழுது எம்எஸ்சி அவர்கள் ஏற்கனவே கோவத்தில் இருக்கிறாரு ஒரு பாடலை வந்து முடிக்காம எத்தனை நாளாக வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு உடனே சுலைமான்ட்ட என்ன விளையாடுறீங்களா நான் சென்னையிலேருந்து இங்கே வந்து உட்காந்துருக்கேன் இந்த பாடலை முடிச்சுட்டு நான் வேறு படங்களுக்கு போகணும் அதனால நேரத்தால வீணாக முடியாது போயா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டாராம் உடனே சுலைமான் பட்டுக்கோட்டைகிட்ட சொல்லியிருக்கிறாரு ஆஹ் இன்னைக்கு வந்து எம்எஸ்வி அவர்கள் கொஞ்சம் மூடு சரியில்லாமல் இருக்காரு அதனால நாளைக்கு வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளும் வந்திருக்கிறாரு அங்கே போய் சொல்லி கொடுத்துருக்காரு அந்த பேப்பரை ஐயா இந்த கவிதை கொஞ்சம் படிச்சு பாருங்க புதுசாக ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு அப்படின்னா அன்னைக்கு எம்எஸ்வி இன்னும் கோபத்தில் இருந்திருக்கிறாரு ஏன்னா அன்னைக்கு வரைக்கும் அந்த பாடலுடைய வேலை முடியவே இல்லை அதாவது உடுமலை நாராயண கவினாலும் எழுத முடியலை மருத காசினாலும் எழுத முடியல தஞ்சை ராமயதாஸ்னாலும் எழுத முடியல கண்ணதாசன் அவர்களாலையும் எழுத முடியல திருப்தியா இல்ல அப்படி இருக்கும்போது யாரோ ஒரு புது பையன் கொண்டாந்து வச்சு நீ எழுதணும்னு சொல்லிட்டு இருக்கிற என்னையா விளையாடுறியா நீ போயா அப்படின்னு சொல்லி அன்னைக்கும் அனுப்பிச்சு விட்டாரா அன்னைக்கும் சுரேமான்னு சொல்லிட்டு இருக்கிறாரு சரி கவியருக்கு இன்னைக்கு மோடு சரியில்லை நாளைக்கு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல பாத்து கொடுக்கலாம் நீ மனசை தளர விடாது இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சொல்றது சொல்லிட்டு அன்னைக்கும் போயிட்டாங்களாம் சரி மூணாவது நாள் நம்பிக்கையோட இந்த ரெண்டு பேருமே எம்எஸ்சி அவர்களை சந்திக்கிறதுக்காக வழக்கம் வழக்கம்போல ரூமுக்கு வெளியில பட்டுக்கோட்டை வெளில வெயிட் பண்றாராம் இவர் உள்ள போயிட்டு மறுபடியும் அந்த பேப்பர் நட்டி ஐயா இந்த கவிதையை என்னைக்காவது படிச்சு பாக்குறீங்களா பாடலை அப்படின்னு சொன்ன உடனே எம்எஸ்சி அவர்கள் உச்சபட்ச கோபத்துக்கு போயிட்டாரா அதாவது தமிழ் சினிமாவில இருந்த உச்சத்துல இருக்கிற எல்லா கவிஞர்களாலையும் எழுத முடியாத ஒரு விஷயத்த நீ என்ன விளையாடுறியாயா யாரோ ஒரு புதுசா ஓரத்தை கூட திருப்பி திருப்பி கொடுத்துட்டேன் நான் என்ன வேலை இல்லாமையா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டோடனே சுலைமானுக்கு இன்னைக்கு வேலைக்கு ஆகாது இந்த பாட்டை இவர் படிக்க போறது இல்லை அதனால சரி வேற ஏதாவது வாய்ப்பு வந்தா சொல்லிவிடுவோம் நண்பர் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வெளில போறதுக்கு முயற்சி பண்ணும்போது எம்எஸ்வி என்ன நினைச்சாரோ என்னமோ திடீர்னு கூப்பிட்டு சரி சரி வாயா கொண்டு வந்து கூட ஏதோ மூணு நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றேன் அதை படிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை வாங்கி அப்படி ஒரு கிளான்ஸ் பார்த்தாராம் பார்த்த உடனே அப்படியே அவர் கலங்கி போயிட்டாராம் அவருடைய புத்தியில ஆணியால அடிச்ச மாதிரி அப்படியே ஒரு ஒரு கணம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா அந்த பாடலை எந்த தமிழ் சினிமாவுடைய அப்போ உச்சத்தில் இருந்த யாராலும் எழுத முடியாத ஒரு பாடலை ஒரு புதியவர் எழுதியிருக்கிறாரு அதுவும் தான் நினச்சதை விட அதி அற்புதமான வரிகள் எழுதியிருக்கிறாரு அப்படின்னோடனே இதை பார்த்த உடனே படித்து பார்த்துட்டு சரி இதுக்கு ஒரு டியூன் போடுறேன்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருந்த அந்த வரிகளுக்கு ஒரு டியூனை போட்டு பாடி பார்த்துருக்கிறாரு அவ்வளோ அதி அற்புதமாக அமைஞ்சிருக்குது மிகச்சரியாக சரியாக இருந்திருக்குது அந்த சூழலுக்கு உடனே அதை ரெக்கார்டிங் காண்பிருக்காரு அந்த குட்டி ஆடு தப்பி வந்தா குள்ள நெறிக்கு சொந்தம் குள்ள நெறி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம் தட்டுக்கட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம் சட்டப்படி பார்க்க போனா தான் சொந்தம் உனக்கு அது சொந்தம் எனக்கு அது சொந்தம் உலகத்துக்கு எதுதான் சொந்தம் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை எழுதியிருப்பாரு பாடலுடைய ரெக்கார்டிங் போனதுக்கு அப்புறம் எம்எஸ்சியும் அங்க இருக்கிற அந்த படக்குழுவினரும் ஒரு புதுசா ஒருத்தர் வந்து பாட்டு எழுதியிருக்கிறாரு இந்த தமிழ் சினிமாவையே புரட்டி போட போறாரு மிகப்பெரிய கவிஞர்களாலையும் எழுத முடியாத விஷயத்த வந்த உடனே எழுதிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு புகழ் பாட ஆரம்பிச்சிருக்காங்க இந்த தகவல் பரவி பரவி தஞ்சை ராமயதாசு தெரிஞ்சிருக்குது உடனே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா அப்போ வந்து இவங்க எல்லாம் கவிஞர்கள் புதுசா வந்த ஒருத்த நம்ம காலி பண்ண போப்பறான் அப்படின்னு அவர் கொஞ்சம் பொறாமை உணர்வுனால நேரா பொடுமலை நாராயணக்கு விட்ட போய் சொல்லியிருக்காரு அண்ணன் இந்த மாதிரி புதுசா யாரோ ஒருத்த வந்திருக்காண்ணா பயங்கரமா எழுதியிருக்கான்னு சொல்லி ரொம்ப புகழ்றாங்க ஆனா வந்து ஒரு குற்றம் அவர் அவரு வந்து தப்பு தப்பா எழுதிருக்கல அந்த கவிஞர் சட்டப்படி பார்த்தா எட்டடிதான் சொந்த எழுதி இருக்கிறாரு அது எப்படி எட்டடி எல்லாருமே ஆறடி தானே வழக்கு அது என்ன எட்டடி அப்படின்னு ஆனா உடுமலை நாராயண கவி ரொம்ப பிடிச்சவரா அவர் சொன்னாராம் வழக்கமா எல்லாருக்குமே ஆறடிதான் தேவை நம்ம கொஞ்சம் வளர்ந்தவங்கல்ல நமக்கு எட்டடி வேணும்னு சொல்லிட்டு நமக்கு குழி தோன்ற மாதிரிதான் அந்த கவிஞர் அழுகிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லி சிரிச்சாரா இது வந்து ஒரு கமீர்களுக்குள்ள இருக்கிற அந்த தொழில் போட்டியா தான் இந்த நகைச்சுவை நம்ம எடுத்துக்க முடியும் அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பாடல் வந்ததுக்கு அப்புறம் இந்த பாடல் சாகா வரம்பெற்ற பாடலாவே மாறியது தனி கதை இந்த பாடலுடைய ரெக்கார்டிங்க அப்புறம் அடுத்த பாடலுடைய கம்போசிங் ஆரம்பிக்கிறதுக்காக மொத்த படக்குழுவும் காத்திருக்கிறாங்க ஆனா ஆனா எம்எஸ்வி தன்னுடைய ரூமை விட்டு வெளில வரவே மாட்டேங்கிறாராம் அப்படி என்னதான் பண்றாரு உள்ள அப்படின்னு போயிட்டு ராமமூர்த்தி பார்த்தா அங்க சாமி படங்களுக்கு முன்னாடி உட்காந்து தேம்பி தேம்பி அழுகிறாராம் அந்த அவர் கதறி கதறி அழுகுற சத்தம் வெளியில எல்லாம் கேக்குதான் இவர் இந்த சாமி கிட்ட சொல்லிட்டு இருந்திருந்தாரு ஒரு கவிங்க மூணு நாளா என்ன பார்க்கறதுக்காக வெளில வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கா நான் அவனை பார்க்காம இப்படி ஒரு ஆணவத்துல கர்வத்துல அவனை அவாய்ட் பண்ணி இது சரியா எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய கர்வத்தையும் ஆணவத்தையும் கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி எடுத்துட்டு இருந்திருக்கிறாரு நாமமூர்த்தி அவர்கள் அவரை சமாதானப்படுத்திருக்காரு இல்லையா தான் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுத்துட்டீங்கல்ல அதனால என்ன சரியாதான் பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஒன்னே இல்லை இல்ல ஒருத்தர் வந்து திறமை கொடுக்கறது தான் கொடுக்க முடியும் நம்மனால வாய்ப்பு மட்டும் தான் உருவாக்க முடியும் நம்ம வந்து கை காட்டிட முடியும் அதை கூட நான் தடுக்க பார்த்துருக்கேன் ஒருவேளை இந்த கவிஞர் வந்து வேற யாராவது ஒரு மியூசிலேட்டரை போய் பார்த்து அவர் இவரை இன்ட்ரோ பண்ணியிருந்தாருன்னா நாளைக்கு எனக்கு முன்னாடி வந்து வளர்ந்து நிற்கும் பொழுது எனக்கு மிகப்பெரிய அது குற்ற உணர்ச்சியை தராதா நான் ஏன் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து நான் ஒரு வாழ்க்கை பாடத்தை கத்துக்க போறேன் என்ன அப்படின்னா இதுக்கப்புறம் என்னை தேடி வர்றவங்களை அவமானப்படுத்துற விதமா சந்திக்காம இருக்கப்படுறதில்லை எல்லாரையும் சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் பின்பற்றாத அந்த முறையை எம்எஸ்சி அவர்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாராம் அதாவது கம்போசிங் போகும்போது அவர் ரூமுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி தன்னை பாக்குறதுக்காக யாராவது ஆபீஸ்க்கு வேணும் வெயிட் பண்றாங்களா அப்படின்னு பாத்துட்டு அப்படி இருந்தாங்கன்னா அவங்களை சந்திச்சுட்டு என்ன ஏது ஒரு வேளை நான் வந்து படம் பண்ண போறேன் கதை சொல்லணும்னா அவர் கேட்பாராம் இல்லைன்னா சரியான நேரம் ஒதுக்குவாரா இல்ல இந்த மாதிரி வாய்ப்பு கேட்ட வரவங்களையும் சந்திப்பாராம் இந்த மாதிரி வழக்கத்தை அவரு ஏற்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க இந்த படத்துக்கு அப்புறம் எம்எஸ்சி அவர்களே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை அழைச்சிக்கிட்டு பல கம்பெனிகளில் ரெக்கமெண்ட் பண்ண போனாராம் இந்த பாடல் வரிகளை படித்து பார்த்தால எம்எஸ்சி அப்போ கிட்ட கேட்டாராம் இந்த பாட்டு எழுதுனது யாரு அவருக்கு போய் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சுலைமான் வாசலுக்கு வெளில இருக்கிற பட்டுக்கோட்டையை உள்ளே கூப்பிட்டுருக்காங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் உள்ளே வந்தா விட ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இளைஞன் இந்த இளைஞன் வந்து அப்படி நின்றுருக்காரு நிற்கும் போதே ஒரு ஒரு பெரும் கலைஞன் எப்படி ஒரு நிற்பாரோ அதே மாதிரி தோரணையில் நின்றுருக்காரு அது வந்து அறிவு செருக்கு அப்புடின்னு சொல்லலாம் இவர் நின்று தோரணை பேசியது இந்த பாட்டு நீயாப்பா எழுதுன ஒன்னு கேட்டிருக்காரு எம்எஸ்வி ஆமா நான் தான் எழுதுனேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர் பேசுகிற விதம் அந்த தோனி உடைய உடல் மொழி இதை பார்க்கும்போதே ஒரு பெரிய மகா கலைஞன் அப்படிங்கிறது எம்எஸ்வி புரிஞ்சுக்கிட்டதாவும் அதை சொல்லப்படுகிறது இதெல்லாம் நான் எது எழுந்து சொல்றேன் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துடைய வாழ்க்கை வரலாறு இருந்து நான் இதை உங்களுக்கு சொல்றேன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் எம்எஸ்சியும் அதுக்கப்புறம் மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க நிறைய படங்களுக்கு சேர்ந்து வேலை பார்த்துருக்கிறாங்க குறுகிய காலத்துல இந்த தமிழ் சினிமாவுல தமிழ் சினிமாவும் சொல்லக்கூடாது இந்த சினிமா வரலாற்றிலேயே சமூக கருத்துக்கள் கொண்டு அதிக பாடல்கள் எழுதினவர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் மிகச்செரிய வயதிலேயே அவர் இறந்த பொழுது இந்த தமிழ் சமூகத்துக்கு ஒரு பெரிய இழப்பு பெரிய இந்த கலைத்துறைக்கு மிகப்பெரிய இழப்புன்னு சொல்லடும் இன்னும் சமூக கட்டத்துல ரொம்ப எளிமையாக சொன்னது பாடல் வடிவில் பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் இல்லாம ரொம்ப எளிமையான மனிதர்களுக்கும் புரிகிற மாதிரி சொன்னதில் இவர் பெரிய மகாகவி அப்படின்னே சொல்லலாம் சரி இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பத்தியான மேலும் நிறைய பாடல் பிறந்த கதைகளை பற்றி நான் நிறைய அப்டேட் பண்ண போகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் போனால் இதை இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த ஷேர் பண்ணுங்க தொடர்ச்சியாக நம்ம இணைந்திருப்போம் மறக்காம இந்த பாடலை ஒரு முறை நீங்க போய் இன்னைக்கு இடைத்தளத்தில் பாருங்க ரொம்ப அதி அற்புதமான பாடலாக இருக்கும் நன்றி நண்பர்களே வணக்கம்